Face creams use பண்ணுறவங்களா நீங்கள்? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். Welcome guys, I am Deepa. இன்றைக்கி நம்ம சேனலுடைய கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் க்ரீம்ஸ் யூஸ் பண்ணுறனால நம்மளுடைய ஸ்கின் அண்ட் பாடி கண்டிஷன்ஸ் எப்படியெல்லாம் இருக்க போகுது அதை பற்றி தான் பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் ரெமடிஸ் மூலமாக நம்மளுடைய ஸ்கின்னை வந்து எப்படி க்ளோ பண்ணலாம், எப்படி ஒயிட்டன் பண்ணலாம், எப்படி ப்ளீச்சிங் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய ஸ்டெப்ஸ் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். க்ரீம்ஸில் ஆட் பண்ணக்கூடிய அதிகப்படியான கெமிக்கல்ஸ் நம்மளுடைய ஸ்கின் அண்ட் பாடியை ரொம்பவே டேமேஜ் பண்ணுது. ஃபேஸ் க்ரீம்ஸில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டீராய்ட்ஸ், ஹைட்ரோகோனின், மெர்க்யூரி இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஃபேஸில் itching, redness, dullness, hyper pigment இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸை உருவாக்குது. நம்மளுடைய பாடியிலையும் அது வந்து அதிகமான ப்ராப்ளம்ஸை கொண்டு வர வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் யூஸ் பண்ணுறத கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. ஹோம் ரெமெடிஸ் யூஸ் பண்ணுற மூலமாக ரிசல்ட் வந்து டக்குன்னு எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அது கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண எவ்வளோ எஃபெக்டிவான ப்ராடக்ட்ஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அதில் தான் இருக்குது. அப்படி பார்க்குற விதத்தில் இந்த ஒரு மெத்தட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின்ல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்கள் பார்ப்பீங்க. இதுக்கு நீங்கள் பாம் ஜாக்ரி எடுத்துக்கோங்க. கருப்பட்டி. இந்த கருப்பட்டி நம்ம ஸ்கின்னுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம ஸ்கின்ல ஏற்படக்கூடிய ஏஜிங் ப்ராப்ளம்ஸை கூட இது வந்து கண்ட்ரோல் பண்ணும். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய பிம்பிள்ஸ் இதை வந்து கம்மி பண்ண வாய்ப்புகள் இருக்குங்க. ஸ்கின்னை வந்து ஒயிட்டன் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெமடி. ஸ்கின்னை எப்போவுமே இது வந்து கூலிங்காக வச்சுருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க இது. இது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் தெரியும்.
வாங்க இதை எப்படி யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் முக்கியமான ஒன்றுங்க, கிளைகோலிக் ஆசிட்ஸ் அடங்கியிருக்குங்க இந்த கருப்பட்டியில். உங்களுக்கு ஆசிட்ஸ் யூஸ் பண்ணுற க்ரீம்ஸ்லாம் நீங்கள் வந்து வாங்கி ட்ரை பண்ணுறீங்களா? அதெல்லாம் விட்டுட்டு இந்த நேச்சுரல் ரெமடியில் இருக்கக்கூடிய ஆசிட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்கின்ல ஒரு பெரிய ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்குங்க. இதில் நம்ம ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் க்ரீமாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபேஸ் வாஷ், ஃபேஸ் டோனர்லாம் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. இப்போ வாங்க இதை இப்படி யூஸ் பண்ணலான்னு பார்ப்போம். ஒரு பவுலில் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. அதில் கருப்பட்டியை ஸ்லைஸ் பண்ணி போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. இதில் ஆலோவேரா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி க்ரீம் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். இதை நைட்டு தூங்குறப்போ டூ ஹவர்ஸ் முன்னாடியே போட்டுட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. மார்னிங் எந்திரிச்சு பார்க்குறப்போ ஃபேஸ் ரொம்பவே பிரைட்டாக கிளியராக இருக்கும். இது வந்து ஒரு ஸ்கின் ஒயிட் அண்ட் க்ரீமாகவே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் தெரியுங்க. நீங்கள் வந்து ஒன் டே யூஸ் பண்ணாலே உங்களுக்கு தெரியும். செவன் டேஸ் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபேஸில் இருக்கக்கூடிய போர்ஸ் கூட காணாமல் போயிடும். கிளியர் ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். இதில் டோனர் மேக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஹாட் வாட்டரில் இந்த கருப்பட்டியை ஸ்லைஸ் பண்ணி போட்ட வாட்டரை எடுத்துக்கோங்க. அதை காட்டன் வச்சு உங்கள் ஃபேஸில் ரப் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் அது காயது வர நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் நல்லாவே ரிசல்ட் தெரியுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபேஸ் பேக்கும் இதில் ரெடி பண்ணலாம் வாங்க. அதுக்கு அந்த வாட்டர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கடுக்காய் பொடியை எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். நீங்களே ஷாக் ஆவீங்க. டெய்லி ரொட்டீனில் இதை ஃபாலோ பண்ணால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை வந்து ஃபேஸ் வாஷாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கு வாட்டர் எடுத்துக்கோங்க. இதில் ஊற வச்ச பூவந்தி கொட்டை, அப்புறம் ஊற வச்ச ஆல்மண்ட் கம், அதாங்க பாதாம் பிசின், இந்த எல்லாத்தையும் ஆட் பண்ணி மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதில் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்தால் உங்கள் ஃபேஸ் உண்மையாகவே பிரைட் ஆகுங்க. இது போல் இன்னும் அதிகமான பழமையான முறையில் நம்மளுடைய ஸ்கின்னை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.